அல்லி, உன்னை அடையும் பாக்கியம் பெற்ற அந்த புண்ணியவான் யார்? எங்கிருக்கிறார்? சொல். அவரை காண வேண்டும் என்று என் சிந்தையை அணு ஒவ்வொன்றும் துடித்துக் கொண்டிருக்கிறது. சொல் அல்லி.
அது எனக்கே இல்லாத அக்கறை.
எப்போது வருவார்?
நானே விரும்பாத கேள்வி.
அப்படி சொல்லாதே அல்லி. குளிர் நிலவாம் என் நெஞ்சிலே கொஞ்சி விளையாடிய உன் செல்வன் எங்கே? அந்த வண்ணப்பிறை எங்கே? உன் மகன் எங்கே?
அவன் சேர வேண்டிய இடத்திலே சேர்ந்து விட்டான்.
அவன் அப்பாவிடமா?
ஆமாம்.
பிறகு நீ ஏன் தனித்திருக்கிறாய்?
அந்த விவரங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரிய வேண்டாம்.
அல்லி, உன்னை மன்றாடி கேட்டுக் கொள்கிறேன். உன் துன்பம் என் துன்பம், உன் பகைவன் என் பகைவன். சொல் அல்லி, சொல்.
வேண்டாம். எரிந்து போன சாம்பலை கிளறுவதோ இனி யாருக்கும் லாபம் இல்லை.
என்ன அல்லி புதிராகவே பேசுகிறாய்? உண்மையை சொல். உன் கணவன் யார்?
முடிந்து போன கதை என் வாழ்க்கை. அதை பற்றி பேசி பிரயோஜனமில்லை.
புரிகிறது அல்லி, புரிகிறது. அச்சு பதுமையே, ஆரணங்கே, அழகு மயிலே என்று எவனோ வர்ணித்திருக்கிறான். நீ அவன் ஆசை வார்த்தையிலே மயங்கினாய், ஏமாந்தாய், இன்று அனாதையானாய். அப்படித்தானே அல்லி? வஞ்சிக்கப்பட்டவளா நீ? அந்த வஞ்சகன் யார்? வாழ முடியாதவளா நீ? உன்னை வழுக்கி விடச் செய்தவன் யார்? எங்கே இருக்கிறான்? சொல். உனக்காக நான் எதையும் செய்ய தயாராயிருக்கிறேன். சொல்லம்மா, சொல்.
எனக்கு வேண்டியதை சொன்னால் மறுக்க மாட்டீர்களே மாமா?
நிச்சயமாக மறுக்க மாட்டேன். என்ன செய்ய வேண்டும்? உன் கணவன் காலடியிலே விழுந்து அல்லியை ஏற்றுக்கொள்ளடா என்று கெஞ்ச வேண்டுமா? செய்கிறேன். சொல் அல்லி, என்ன செய்ய வேண்டும்?
நான் உங்கள் அக்காளின் மகள் என்பதை மறந்துவிட வேண்டும்.
அல்லி,
எனக்காக, என் வாழ்வுக்காக என் கணவரை தேடி கண்டுபிடிக்க எந்த முயற்சியும் செய்யாமல் இருக்க வேண்டும்.
இதுதானா நீ என்னிடம் கேட்கும் உதவி? இதற்காகத்தானா இத்தனை காலம் கஷ்டப்பட்டு உன்னை கண்டுபிடித்தேன்?
எனக்காக நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு மிகவும் நன்றி. என்னை மன்னித்து விடுங்கள் மாமா. தயவு செய்து இங்கிருந்து போய்விடுங்கள்.
போகிறேன் அல்லி, போகிறேன். நான் பெட்டியை கொடுத்து ஒருவனிடம் ஏமாந்தேன். நீ உன் வாழ்வை கொடுத்து ஏமாந்தாய். நாம் இருவருமே ஏமாற்றப்பட்டவர்கள் தான். உனக்கு உதவி செய்தாவது என் கண்ணீரை துடைத்துக் கொள்ளலாம் என்று எண்ணியிருந்தேன். ஆனால் என் இதயத்தை தூளாக்கி விட்டாய். நான் போவதுதான் உனக்கு சாந்தி தரும் என்றால் போய்விடுகிறேன். உன் கண்களுக்கு அப்பால் வெகு தூரம் போய்விடுகிறேன். போகும் ஒன்று சொல்லுகிறேன். பெட்டியை கொடுக்காமல் என்னை ஏமாற்றினானே மூர்த்தி, அவனை இப்போது பார்த்தாலும் மன்னித்து விட்டு விடுவேன். ஆனால் உன் வாழ்வை கெடுத்து என்னிடம் கூட உண்மையை மறைக்கும்படியான நிலைமையை ஏற்படுத்தினானே உன் கணவன், அவனை சந்தித்தால் உயிரோடு விடவே மாட்டேன். இது சத்தியம்.
மாமா, எனக்கு கொடுத்த வாக்கையை மறந்து விடாதீர்கள். ஆண்டவனே, என் கணவருக்கு எந்தவித ஆபத்தும் நேரக்கூடாது.
ஏய் திருப்பதி, வந்துட்டானுங்க. இந்த சாமான் விட்டு போ. இது சின்ன ஜாமான் பெட்டி இல்ல, இது எதுக்குங்க? என்னடா இங்க இது ரெண்டையும் கொண்டு படைச்சிக்கிறோம். சீக்கிரம்.
அப்பா, எங்கப்பா?
இருக்குமா? சீக்கிரம் வாமா.
டாய் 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 டாய், ஏன்டா இப்படி வரிசையா நிக்கிறீங்க? டிக்கெட் வாங்குறீங்களா?
சோறு போடுறாங்கய்யா, சோறு.
சோறு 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 எதுக்குடா சோறு?
என்ன கேட்காதே, இங்க கேளு. இங்க
பசிக்குதா? போய் போய் போய். ஏய், பசி எடுத்தா இப்படி வரிசையில நிக்க தோணுவாடா? பசி வந்தா பத்தும் பறந்து போகும்னு சொல்றாங்களே, அப்படி நீங்கள்லாம் கா கான்னு பறக்கத்தானே வேணும். அடே, பரதேசியா இருக்கிற பசியை பத்தி தெரிஞ்சுக்காம இருக்கேடா. நீ எப்படிடா பொழைக்க போற? நீ எப்படிடா பொழைக்க போற? டேய், நீ பஞ்சத்துக்கு ஆண்டியா பரம்பரை ஆண்டியா?
ஐயா, நான் பஞ்ச பரம்பரையா, பஞ்ச பரம்பரை.
பஞ்ச பரம்பரை, பஞ்ச பரம்பரை, அஞ்சு பரம்பரையா நீ ஆண்டியா?
ஆமா.
போய் சொல்லாதடா. உங்க அப்பன் சொன்ன கணக்குக்கு நீ சொன்ன கணக்குக்கும் உதைக்குதுடா உதைக்குதுடா உதை.
கோபால பண்டாரம் பாத்தியா அந்த பைத்தியத்தை? கணக்கு போடுது கணக்கு.
கோபால இங்கதான் இருக்கானா? இங்க வந்திருக்கானா? கோபால், என்ன நீங்க கபால்னு வந்துட்ட? கோபால், கோபாலா ஏன் சார் எங்க போற?
பீடி வாங்க.
கோபாலா ஏன் சார் எங்க போற? சோறு வாங்க. கோபாலா தாயே, இந்த உலகத்துல உன்கிட்ட கையை நீட்டினா தான் எனக்கு ரெண்டு சோறு கிடைக்கும். இல்ல வேற கெதியே இல்ல. மக்களை பெத்த மகராசி இல்ல, நீ மணிமேகலை அல்லவா? நான் உன்னை ஒன்று கேட்க வேண்டும், தயவு செய்து பதில் சொல்லுவீங்களா? உன்னிடத்துல அள்ள அள்ள குறையாத ஒரு அட்டைய பாத்திரம் இருந்ததே, அதுக்கு ஈயம் பூசிட்டியா? நீ ஈயம் பூசிட்டியா?
மாமா, மாமா, நான் தான் அல்லி. என்ன தெரியலையா? மாமா, மாமா, நான் தான் அல்லி, உங்க மருமக. மாமா, மாமா, என்ன தெரியலையா? மாமா, என்ன பாருங்க மாமா.
அல்லி, என் மருமகளே, நீ இங்க இருக்கிற, நீ இங்க இருக்கிற, உன்னை நான் பார்த்துட்டேன். என் பாரமெல்லாம் நீங்கிச்சு.
மாமா இப்படி வாங்க.
மருமவளே, மருமவளே, மருமவளே,
மாமா, இது என்ன கோலம்? ஏன் இந்த விதி?
விதி அல்லம்மா, நான் செய்த சதி. எட்டி உதைச்ச காலுக்கு முத்தமிடுற உனக்கு நான் செய்த துரோகத்துக்கு எனக்கு கிடைச்ச தண்டனைம்மா, எனக்கு கிடைச்ச தண்டனை. அல்லி, என் மருமவளே, என்ன மன்னிச்சிரு.
மாமா, மாமா, என்ன இது? நீங்க பெரியவங்க, நடந்ததெல்லாம் இப்படி மனசுல வச்சுக்கலாமா?
ஐயோ, இந்த பாவிய மனமாறவா மாமான்னு கூப்பிடுறேன். அல்லி, என் வீடு தேடி வந்த ஸ்ரீதேவி உன்னை காலால உதைச்சு தள்ளிட்டு அந்த மூதேவியை நடு வீட்டுல உட்கார வச்சு நான் தான் நாசமா போயிட்டேன்.
நாசமா போயிட்டேன். அல்லி, நீதாம்மா எனக்கு வழி காட்டணும். என் குடும்பத்துக்கு விளக்கேத்தி வைக்கணும்மா. வாம்மா.
மாமா, என் மனதிலே புது ஆசைகளை புகுத்தாதீர்கள். இன்ப துன்பங்களை சமமாக்கி நிம்மதியாக இருக்கும் என்னை சபலப்படுத்தாதீர்கள். அலை ஒய்ந்த கடலாய் அமைதியாக இருக்க என்னை விட்டு விடுங்கள்.
இருமா, இதோ உன் புருஷனை கூட்டிட்டு வா.
மாமா வேண்டாம், மாமா வேண்டாம். இனி அவர் என்னை பார்க்க வேண்டாம்.
இல்லம்மா, நொந்து போயிருக்கிற உன் உள்ளத்தை அவனாலதான் மாத்த முடியும். இருமா, இப்பவே நான் போய் கூட்டிட்டு வரேம்மா.
மாமா! ஐயோ, இருதலை கொள்ளி எறும்பு போலாகிவிட்டதே என் வாழ்க்கை. ஒரு புறம் கட்டிய கணவன், மறுபுறம் தாய் மாமன். என்னால் இருவருக்கும் பகை வேண்டாம். அவர் இங்கே வருவதற்குள் நான் இந்த இடத்தை விட்டு போய்விட வேண்டும்.
அல்லி, அல்லி.
மாமா,
இனி உன் துன்பமெல்லாம் நீங்கிவிடும்.
எஜமா எஜமா எஜமா.
திருப்பதி, அந்த பெட்டியை எடுத்துக்கொண்டு போய் புத்த மரத்தை ஒட்டி இருக்கும் குடிசையில் கொடுத்து விட்டு வா.
ஐயோ, மோசம் போயிட்டேன் எஜமா. நளினி அம்மாவும் வக்கீலையாவும் அந்த பெட்டி பணம் குழந்தை எல்லாத்தையும் தூக்கிட்டு ஓடி போயிட்டாங்க.
அது எனக்கும் தெரியும். என்ன செய்வது? பாலைவனத்திலே நீர் சுரக்குமா? என் உள்ளத்திலே ஊறி நின்ற அன்பும் ஆசையும் வற்றிவிட்டது. இனி இங்கே இருப்பதெல்லாம் வெறும் கூடுதான். இல்லற வாழ்க்கையிலே அடியெடுத்து வைக்க துடிக்கும் ஒரு பெண்ணின் கனவுக்கும் கற்பனைக்கும் நான் ஏற்றவன் அல்ல. உன் காதல் வாழ்க்கைக்கு தகுந்த வேறொரு வாலிபனை மணந்து கொண்டு நீ சுகமாக இரு.
வேறொரு வாலிபனா? நல்ல பொண்ணுங்க ரெண்டு பேரும் புருஷனா நினைக்க மாட்டாங்க. நான் உன்னைத்தான் புருஷனா நினைச்சேன். என் எண்ணத்துல மண்ணை போட்டுறாது, என்னை கைவிட்டுறாது.
வேதனை வெள்ளத்திலே கரையேற தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கும் இந்த முடவனையா கை கொடுக்க சொல்லுகிறாய்? வேண்டாம் மறிக்கொழுந்து, நீ வளரும் கொடியை போன்றவள், நானோ சிறு காத்தடித்த மரம் போன்றவன். என்னை மறந்துவிடு, நான் வருகிறேன்.
உன் கையால எனக்கு தாலி கட்டுவேன்னு நினைச்சேன். அது நடக்காம போனால் இந்த கையால என் கழுத்தையாவது நெரிச்சு கொண்டுடு. அதாவது நான் செஞ்ச பாக்கியமா இருக்கட்டும்.
பைத்தியக்காரி, என் மேல் உள்ள அன்பினால் இப்படியெல்லாம் பேசுகிறாய். வேண்டாம், நான் போகிறேன்.
நீ போக முடியாது, நீ போக முடியாது. என்ன உயிரோட விட்டுட்டு நீ போக முடியாது. என்ன உயிரோட விட்டுட்டு நீ போகவே முடியாது.
அல்லி அல்லி, ஐயோ சமயம் தவறி வந்துட்டேன், மன்னிச்சுக்குங்க. நான் வந்து இங்க அல்லின்னு, அதான் குழந்தை குட்டிகளோட பாக்கியம்னு ஒரு பொண்ணு இல்ல.
யார் நீ?
எப்பா மிரட்டாதே, எனக்கு பயமா இருக்கு. நான் வாழ்க்கை பூராவும் கெட்டதே செஞ்சுக்கிட்டு இருக்கிறவன் இந்த சன்னியாசி. ஆனா கடைசியில் ஒரு நன்மையை செய்யலாம்னு நான் வந்து அவ புருஷன் வீட்டுல கணக்கு பிள்ளை.
போடாத, யார் நீ?
என் அல்லியின் புருஷன் யார்?
மேலமாசி வீதி இந்த பரமசம்பிள்ளை உள்ள பரமசம்பிள்ளை அவர் மகன் மூர்த்தி.
மூர்த்தி, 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 அவன் கூட பட்டாளத்தில்.
அவர் பட்டாளத்தில் பெரிய உத்தியோகஸ்தராச்சே.
பெட்டியை கொடுத்து அனுப்பினேனே நம்பி.
பெட்டியை நீதான் கொடுத்து அனுப்பிட்டியா?
அவன் தான் அல்லியின் கணவன். மறிக்குழுந்தே, எங்கள் குடும்பத்தை கெடுத்த ஒரு பாவி இருக்கிறான் என்று உன்னிடம் அடிக்கடி சொல்வேனே, அவன் தான் அல்லியையும் கெடுத்தவன். துரோகி இப்போது கிடைத்து விட்டான். இதோ போகிறேன் என் கடைசி வேலையை முடிக்க.
ஐயோ
மூர்த்தி, என் குடியை கெடுத்தவனே. எங்க மூர்த்தி?
துப்பாக்கி தூக்கிட்டு எங்க போயிட்டாருங்க.
மூர்த்தி,
இது பாக்கியத்தோட குழந்தை இல்ல, இது எப்படி உன் கையில கிடைச்சது?
என்னது, நான் இப்படி போயிட்டே இருந்தேன்னா அங்க ஒரு பெரிய கார் ஆக்சிடென்ட். அங்க பார்த்தா ஒரு பொண்ணும் ஒரு பெரிய மனுஷனும் செத்து கிடந்தாங்க. இந்த குழந்தையும் பொட்டியும் இருந்தது. சரின்னு எடுத்துக்கிட்டு போலீஸ்ல ஒப்படைக்கலாம்னு போய்கிட்டு இருக்கேன்.
இங்க கொண்ட.
என்ன?
அக்கா, அக்கா, இந்த உன் குழந்தை கார் விபத்துல சிக்கிக்கிட்டதோட பாண்டியனுக்கு வேற உன் புருஷன் யாருன்னு தெரிஞ்சு போச்சு. தீர்த்து கட்டிடுவேன்னு போயிருக்காரு. இந்நேரம் என்ன ஆச்சோ என்னமோ தெரியல.
மூர்த்தி, நீ எங்கே போனாலும் இந்த பாண்டியன் கையில் இருந்து தப்ப முடியாது.
நீயா தானாகவே வலையில் வந்து விழுந்து விட்டவனே, என் வாழ்க்கை பாதையில் குறுக்கிட்ட வலைப்புலியே, வாங்கிக்கொள் நான் வழங்கப் போகும் பரிசு.
ஏழைகளின் வயிற்றிலே அடித்தடித்து துணிச்சல் மிக கொண்டவனே, மாசில்லாத மரமும் தூசில்லாத குணமும் கொண்ட எங்கள் குடும்பத்தையே குட்டிச்சுவராக்கிய சீமான் வீட்டு செல்வனே, யாருக்கு யார் பரிசு வழங்க இப்போது பார்த்துக்கொள்.
சாவுக்கு துணிந்தே வந்து விட்டாயா?
இல்லை, உன் சதிக்கு சாவுமணி அடிக்க வந்திருக்கிறேன்.
மூர்த்தி, நில்! மூர்த்தி, ஈரேழு உலகம் இருக்கிறதாமே, நீ அங்கு போய் ஒளிந்தாலும் உன்னை விடமாட்டேன். நம்பிக்கை துரோகம் செய்த மோசக்காரா, எங்கேடா உன் வீரம்? எங்கே உன் அதிகாரம்? எங்கே உன் ஆணவமான பேச்சு? கோப குரல் காட்டி கொக்கரித்தாயே, இப்போது ஏன் பயந்து ஓடுகிறாய்?
பயந்து ஓடுகிறேனா? பைத்தியக்காரா, சாவு எனக்கு சாதாரணம். முடித்துக் கொள்ளும் அக்கிரமத்தின் கடைசி அத்தியாயத்தை. என் வாழ்க்கையை சாகடித்த சதியாளர்களை பழிவாங்க புறப்பட்டேன். ஆனால் சதி செய்து விட்டது விதி.
விதி, <laughs> விதியின் தலைமீது பழி சுமத்தும் வீரனே, குமுதமலர் குணமும் அமுதமுக அழகும் கொண்டு அழித்ததுதா சித்திரத்தை. உயிருக்குயிரான உத்தமியை ஒரே ஜீவனை ஒழுங்காக வைத்து வாழத் தெரியாத உன்மத்தனே, என் அல்லிக்கிளி அணுவணுவாக கசக்கி எறிந்த கல்வந்த
கள்ளி அல்லி, அந்த கள்ளியின் பெயரை சொல்லி என்னை சித்திரவதை செய்யாதே. அதற்கு பதிலாக என்னை சுட்டுவிடு. அந்த விபச்சாரியை பற்றி.
உபச்சாரி, உபச்சாரி வீரனே, என் அல்லியையா உபச்சாரி என்றாய்? உன் வாயால் அவளை உபச்சாரி என்று கேட்பதை விட ஊராரின் வாயால் அவள் விதவை விதவை என்று இந்த காதுகள் கேட்பதை திருப்தி அடையட்டும். மூர்த்தி, படித்தவனே, முட்டாளே, நீ என் அல்லிக்கு செய்த துரோகத்திற்கெல்லாம் பழி வாங்கி விடுகிறேன்.
அவரை பழிவாங்க நீங்கள் யார்?
அல்லி, என்னையா யார் என்று கேட்கிறாய்?
ஆமாம், உங்களை தான் கேட்கிறேன். அவரை சுடுவதற்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது?
ஏன் அன்று குடிசையிலே இனி உன் துன்பமெல்லாம் நீங்கிவிடும் என்று கொஞ்சி குலவிய காதலன் என்கிற உரிமை, உன் கண்ணாளன் என்கிற உரிமை.
அப்பா, கேட்டாயா அல்லி, இன்னுமா அவன் மீது அன்பு காட்டுகிறாய்?
ஆயிரம் சொன்னாலும் அவர் என்னுடைய பதி.
என்னடி இங்கே நாடகம் ஆடுகிறாய்? இதனாலெல்லாம் உன்னை நான் நம்பி விடுவேன் என்று மனக்கோட்டை கட்டாதே. நீ கெட்டறிந்தவள் என்பதை என் மனதில் இருந்து யாராலும் மாற்றவே முடியாது.
கேட்டாயா அம்மா இந்த கேடு கட்டவன் சொன்னதை? இதையெல்லாம் உன்னால் எப்படி அம்மா சகிக்க முடிகிறது?
அதுதான் தமிழ் மண்ணுக்குள்ள மகிமை, ஒரு பெண்ணுக்குள்ள பெருமை.
சபாஷ், பத்தினி வேஷம் பிரமாதம் பிரமாதம்.
அத்தா, இந்தாருங்கள். எந்த அல்லியை ஆற தழுவினீர்களோ, ஏழை வீட்டில் கிடந்த எந்த அல்லியை தாலி கட்டி தாரமாக்கினீர்களோ, எந்த அல்லியின் வயிற்றில் உங்கள் அன்பின் சின்னமாக தவழ்ந்து இதோ என்ன நடக்கிறது என்பதை தெரியாமல் திகைத்திருக்கும் இந்த செல்ல கிளியையும் சேர்த்து துப்பாக்கியால் சுட்டு பொசுக்கி விடுகிறது. அத்தா, அந்த குடிசையிலே இவருக்கு பட்ட காயத்துக்கு மருந்திட்ட காட்சியை கண்டு அதனால் கொண்ட சந்தேகத்தால் தானே என்னை இப்படி எல்லாம் பேச துணிந்தீர்கள். அழுது கொண்டே பிறந்து அதட்டலுக்கு பயந்து கொண்டவனுக்கு நடுங்கி பதியே தெய்வம் என வாழும் பல்லாயிரக்கணக்கான பெண்கள் சந்தேகம் எனும் பாம்புக்கு பலியாவதை போல் ஆகிவிட்டது என் வாழ்வு. பரவாயில்லை, ஆறோ குளமோ கிடைக்காமல் உங்கள் கையாலேயே சாகும் பாக்கியம் எனக்கு கிடைத்ததல்லவா, அதுவே போதும். ஆனால் ஒன்று, எனக்காக தன் வாழ்வையே தியாகம் செய்து இதோ நிற்கும் இவர் யார் தெரியுமா?
ஒரு நாள் என் வாழ்வுக்காக உங்களிடம் பெட்டியை கொடுத்து அனுப்பியவர்.
என்ன, உன் வாழ்விற்காகவா?
ஆமாம், என் தாயோடு பிறந்தவர், தந்தைக்கு மேலானவர் என் தாய் மாமன்.
என்ன,
இப்போது சந்தேகம் தீர்ந்து விட்டதல்லவா? இனி என்னை சுடுங்கள், சுட்டு விடுங்கள், சுட்டு விடுங்கள்.
தம்பி, தம்பி, என்னடா துப்பாக்கியும் கைமா நின்னுட்டு இருக்கிற? கடவுள் கடவுள்ங்கிறாங்களே, நம்ம அல்லி தாண்டா கண்கண்ட தெய்வம். நம்ம குடும்பத்துக்கே குத்து வழக்கடா. மாசில்லாத மாணிக்கண்டா, அவளை சுட்டு போடாதடா.
மூர்த்தி, பாண்டியா, என்னை மன்னித்து விடு, என்னை மன்னித்து விடு பாண்டியா. மூர்த்தி, மூர்த்தி, மாசில்லாத நிலவு என்று என் அல்லியை நீ தெரிந்து கொண்ட போதே என் கோபமெல்லாம் பறந்து விட்டது. என் அக்காள் சமாதியின் முன் நான் எடுத்துக்கொண்ட சபதம் நிறைவேறிவிட்டது. இனி என் அல்லி நிம்மதியாக இருப்பாய்.
அமைதி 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 அமைதி, சாந்தம் சாந்தம், பொறுமை. அதாவது சிறு விஷயம். இந்த பெட்டி யாருக்கு சேர வேண்டும்?
இங்க கொடு. அக்கா, நீ மயங்கி கிடந்தப்போ இத நான் தானே எடுத்து வச்சேன். இந்தா.
அத்தா, உரியவரிடம் சேர்க்கும் வரை இதை கண்ணும் கருத்துமா பாதுகாக்கணும்னு சொன்னீங்களே, இந்தாங்க.
பாண்டியன், என்னை மன்னித்து விடு. இந்த பெட்டியை கொடுக்காமலேயே உன் குடும்பத்துல விளக்கேத்தி வச்சுட்டேன். அல்லி, அன்றும் இன்றும் என்றும் உனக்கு நான் அளிக்கும் ஒரே பரிசு பாண்டியன் பரிசு.
மாமா, இது எனக்கு சேர வேண்டியதல்ல. இதுக்கு சொந்தக்காரவங்க இனிமே இவங்கதான்.
இது என்ன பெட்டி? மாயப்பட்டியா அல்லது மந்திரப்பட்டியா? கை மாறிக்கிட்டே இல்ல இருக்கு. இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பாப்போம்.
மந்திரமாவது மாயமாவது. மந்திரம் கால் மதிமுக்கால். கொஞ்சம் இப்படி கொடுங்க.
அட, இந்த பக்கமாப்பா. இவன் வேற மந்திரம் போடுறான்.
புடவைகள், நகைகள், பணங்கள், ஒரு கல்யாணத்துக்கே வேண்டிய சாமான்களா இருக்கே.
இதோ மாலை இருக்கே.
அதையே கொண்டா. பாண்டியா, இப்படி வா. இந்த மாலையை பிடிச்சுக்கோ. புடி. மறிக்கொழுந்து, இந்த மாலையை பிடிச்சுக்கோமா. போடு
தயங்காதீங்க மாமா, அப்புறம் மறிக்குழந்து 4 வீடாச்சு நடுத்தருவில் ஒரு கடையாச்சுன்னு கோவிச்சுக்கிட்டு போயிட போகுது. சீக்கிரம் போடுங்க.
போடு. போட். அட
ஒருத்தர் இந்த இடத்தை விட்டு அசைக்கக்கூடாது. ஒரு நிமிஷம் அப்படியே நிக்கணும்.
ஆமாமா டேயப்பா, நீ மாலை போட்டது நான் புரிஞ்சுக்கிட்டேன். எதுக்கும் என் மீனாட்சி ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன். அவ நான் வாங்க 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 வாங்க. வந்தியா? வா. மீனாட்சி, நம்ம ஏதோ இது கேட்கிறேன்.